இலக்கிய நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இலக்கியா சீரியலில் இன்றைக்கி என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோன்னா, இந்த எஸ்எஸ்கேவோட சதுரங்க ஆட்டத்தில் நம்ம இலக்கியா சிக்க போகிறாங்களா அப்படின்னு தாங்க வரப்போகிற எபிசோடில் பார்க்க போகிறோம். ஏன்னா எப்படியாச்சும் வந்துட்டு இந்த ஒரு ஃபோன் காலை ட்ரேக் பண்ணி இந்த இலக்கியா வந்துடுவா, அவளை வந்துட்டு கட்டி போட்டு நம்ம பயங்கரமாக கொடுமை பண்ணி இதுக்கு மேலே நம்மளுடைய வாழ்க்கையில் வந்துட்டு வரக்கூடாதுன்னு இந்த எஸ்எஸ்கே ஒரு முற்றுப்புள்ளி வச்சுட்டு இருக்காங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி பார்த்தீங்களான்னு நம்ம ரேவதி எல்லா உண்மையுமே கண்டுபிடிச்சிட்டாங்க. இலக்கியா நீங்கள் வரப்போகிறது வந்துட்டு எப்படியும் இந்த எஸ்எஸ்கேவுக்கு முன்கூட்டியே தெரிஞ்சிருக்கு, எப்படியாச்சும் நீங்கள் வந்துட்டு இந்த இடத்துக்கு வராதுங்க அப்படின்னு நம்ம எஸ்எஸ்கே வந்துட்டு வரத்துக்கு முன்னாடி நம்ம ரேவதி அம்மா வந்துட்டு நம்ம இலக்கியாவுக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஆனால் ஒரு கட்டத்தில் நம்ம இலக்கியாமா அந்த இடத்துக்கு ஆல்ரெடி வந்துட்டு ரீச் ஆகிட்டாங்க. எப்படியாச்சும் வந்துட்டு இந்த நாகுவை காப்பாற்றணும். நம்ம இலக்கியாவை பொறுத்த வரைக்கும் இந்த நாகு தாங்க முக்கியமான ஒரு எவிடன்ஸு. இந்த நாகு வந்துட்டு கோர்ட்டில் வந்துட்டு உண்மையை சொன்னால் தான் நம்ம கௌதம் சாரை வந்துட்டு காப்பாற்ற முடியும். உண்மையிலே கௌதம் சார் இந்த ஜெயிலோட வாழ்க்கையை அனுபவிச்சுட்டு இருக்கிறதுல ரொம்பவே சிரமமாக இருக்குன்னு நம்ம இலக்கியா வந்துட்டு புரிஞ்சுக்கிட்டாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்களான்னு இப்போ இந்த எஸ்எஸ்கே வந்துட்டு வரப்போகிறான் உள்ள அப்படின்ற உண்மையை வந்துட்டு நம்ம ரேவதி பார்த்துட்டாங்க. எப்படியும் இந்த நாகும் வந்துட்டு நம்ம இலக்கியா கண்டுபிடிச்சிட்டாங்க. இப்போ வரப்போகிற எபிசோடில் இவங்க எல்லாரும் சேர்ந்து தப்பிச்சுட்டு உடனே போலீஸ்கிட்ட போயிட்டு ஆஜராக போகிறாங்க. என்னை வந்துட்டு இந்த எஸ்எஸ்கே தான் கட்டி போட்டான், மிரட்டி தான் என்னை வந்துட்டு இப்படி ஒரு உண்மையை மறைக்க வச்சான், உண்மையிலே கௌதம் சாருக்கும் இதுக்கும் எந்த ஒரு சம்மந்தம் இல்லை அப்படின்ற உண்மையை வந்துட்டு வரப்போகிற எபிசோடில் எல்லாரும் மத்தியில் வந்துட்டு நம்ம இலக்கிய நீதி நியாயம் தர்மம் மத்தியில் வந்துட்டு சொல்ல போகிறாங்க. இந்த எஸ்எஸ்கேவோட நிலைமையே தலைகீழாக மாறப்போகுதுங்க. அதே சமயம் இந்த தக்ஷாசினி இருந்துக்கிட்ட ரொம்பவே ஆட்டம் போட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா நடந்துட்டு இருக்கிற உண்மை என்ன அப்படின்றது இந்த தக்ஷாசினிக்கு தெரியாமல் இந்த எஸ்எஸ்கேவனை நல்லவன் நினச்சிட்டு ரொம்பவே முட்டாள்தனமாக வந்துட்டு இந்த ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதே சமயம் இந்த கௌதம் வந்துட்டு ஜெயிலேருந்து வெளியே எடுக்கிறதுக்கு ரொம்பவே நம்ம ரேவதியும் நம்ம ஜானகியும் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. உண்மையிலே வரப்போகிற எபிசோடில் இந்த எஸ்எஸ்கே எல்லார் மத்தியில் வந்துட்டு அவமானப்பட்டு கோர்ட்டு மத்தியில் வந்துட்டு உண்மையிலே இந்த கௌதமுக்கும் இதுக்கும் எந்த ஒரு சம்மந்தம் இல்லை, கௌதம் மேலே பொய் சாட்சி போட்டதுக்கு என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு எல்லார் மத்தியில் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு ஜெயிலுக்குள்ளே சரண்டர் ஆகணும் அப்படின்ற மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் இலக்கிய நேயர்களுக்கு.